ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பான வாழ்த்துக்கள். இங்கே ஒரு சில ஆடுகள் மேய்ந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆட்டிற்கு மேய்ப்பன் தன்னுடைய ஆடுகளின் சத்தத்தை கேட்கிற பிள்ளைகளுக்கு நல்ல ஆகாரத்தை கொடுப்பது போல அவனுடைய இயேசு கிறிஸ்து வாழ்க்கையில நல்ல ஆகாரத்தை கொடுத்து புஷ்டியும் கொழுமையாய் மாற்ற வல்லமுள்ள தேவனாய் இருக்கிறார். இந்த காலை வேளையில ஆண்டவராய் தேவனை பார்த்து சொல்லுகிறார், என் சத்தத்திற்கு நீ கேட்டு நடக்குவாயானால், என் உன் வாழ்க்கையை என் சத்தத்திற்கு கேட்டு அமைந்து காரியங்களை செய்வாயானால், இந்த ஆடை போஷிப்பது போல உன்னை போஷித்து உன் குடும்பத்தை, பிள்ளைகளை, எதிர்காலத்தை நான் பிரகாசிக்க செய்வேன். அந்த தேவனாய் கர்த்தர் இன்றைக்கு சொல்லுகிறார், உனக்காக ஜீவனை கொடுப்பதற்கு நான் ஆயத்தமாயிருக்கிறேன். எந்த ஆடுகள் தேவ சத்தத்திற்கு செவி சாய்க்கிறதோ அதற்காக ஜீவனை கொடுத்து தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். எனவே உனக்காக இயேசு கல்வாரி ரத்தத்தை சிந்திருக்கிறார். அந்த ஜீவன் உனக்குள் வரும் பொழுது பரலோகத்துக்குரிய ஆசீர்வாதம், பூமிக்குரிய ஆசீர்வாதத்தை கொடுத்து உன்னை மேன்மையில் வழிநடத்த, போஷிக்க, பராமரிக்க ஆவலுள்ள தேவனாய் இருக்கிறார். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.